வணக்கம். நம்மளுடைய உடலையும் மனதையும் வெயில் காலத்துல எப்படி பராமரிக்கணும், இன்னும் என்னெல்லாம் ஆட் பண்ணி இந்த வெயில் கால சூழ்நிலையை கம்ஃபர்டபுளா நம்ம அணுக முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வெயில் காலத்துல உறவுகளும் நல்வாழ்வும் அப்படின்ற டாபிக்ல தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வெயில் காலத்துல உங்களுடைய உடல் மட்டுமல்ல, நம்ம உறவுகளும் வெப்பத்தால வெயில்னால பாதிக்கப்படுது. அது எப்படி, அது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களை தூண்டி செயல்பட வைக்குது, உங்களுக்கு வெயில் காலத்துல எரிச்சலா இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறது, சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் கூட டக்கு டக்குன்னு கோவப்படுறது, தூக்கம் நல்லா வராமல் இருக்கிறதுனால மன சோர்வு உண்டாயிட்டு அதனால ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு விரக்தியா ஒரு டென்ஷனாவே மெயின்டைன் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து தீர்வுகளா நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். ஸோ வெயில், nervous system and connect with relationship, இது சார்ந்த ஒரு பேசிக் சயின்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். மூளையோட செயல்பாடு எப்படி இருக்கும் வெயில் அதிகமாக போகுது அப்படின்னா, ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. மூளையோட முன்பகுதி வந்து அதனோட செயல், அதுதான் லாஜிக்கல் மைண்டு, அதுதான் வந்து ஃபோக்கஸாக கிளாரிட்டியாக வந்து திங்க் பண்ணக்கூடிய மைண்டு. அதனுடைய தன்மை வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது ப்ரீ ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ இது ஏன் அப்படின்னா, கார்டிசோல் வந்து நம்மளுடைய உடல்ல அதிகமாக சுரக்கும். ஏன்னா நம்மளோட சீதோஷ்ண நிலை வந்து சுரக்கும் பொழுது நம்மளோட அவுட்டர்ல எந்த ஏதாவது நம்மளை அஃபெக்ட் பண்ணுதுன்னா இமீடியட்டா வந்து கார்டிசோல் ஹார்மோன் தான் ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ கார்டிசோல் ஹார்மோன் வந்து அதிகமாக அதிகமாக அது நம்மளை வந்து ஒரு எரிச்சலாகவும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஒரு மாதிரி சோர்வாக களை இழந்து போய் அப்படி இருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹைப்போதலாமஸ், அதுதான் நம்மளுடைய உடல்ல இருக்கிற வெப்ப பேலன்ஸ்டு மெயின்டைன் பண்ற இடமா இருக்கும். ஸோ அதுவுமே கூட வந்து ஒரு சமநிலையில வச்சுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பேசிக்கா இருக்கிற சயின்டிஃபிக் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட்ல வந்து வெப்பம் அதிகமாகிறதுனால கார்டிசல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதனால லாஜிக்கல் மைண்டுக்கு ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ் மைண்ட் வந்து அதனுடைய தன்மையை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ இதை எப்படி நாம வந்து வெளிக்கண்டு வெளிக்கொண்டு வர முடியும், இதுல இருந்து ரிலீஃப் எப்படி அடைய முடியும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இதில் பார்க்க போறோம். இதுல வந்து நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம், இது என்னன்னா நியூரோனா நம்மளுடைய உடல் மற்றும் மனம் இது சார்ந்த கனெக்ஷன், நர்வஸ் சிஸ்டம், இது மூலமா தான் அது செயல்படுது. லிங்குஸ்ட்னா அதனுடைய பாடி லாங்குவேஜ், நம்மளுடைய நாம எப்படி நடந்துக்கிறோம். ஸோ நம்ம உடல்ல ஒரு உணர்வு தோன்றுது, அந்த உணர்வும் உடலும் ஒருங்கிணைக்கும் பொழுது அதை நியூரோன்னு சொல்றோம். லிங்குஸ்டிக்னா அது எப்படி வெளிப்படுத்துது, ஒரு டென்ஷனா ஒரு பாடி லாங்குவேஜ் மூலயமா வெளிப்படுத்துறதை வந்து லிங்குஸ்டிக்னு சொல்றோம். ப்ரோக்ராம்னா இது ரெண்டும் சேர்ந்து வெளிவர ஒரு விளைவு. அதுதான் வந்து இப்போ எப்படி சொல்றோம்னா, ஹீட் படுது, உள்ள டென்ஷன் ஆகுது, யாராவது கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க எதிரில இருந்து ரிஃப்ளெக்ட் பண்றதுக்கு ரெடியா தயாரா இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மூணு விஷயங்கள் சேர்ந்து தான் என்எல்பி அப்படின்னு சொல்றேன். இதன் மூலமா நம்ம வந்து வெயில் காலத்துல ரிலேஷன்ஷிப்ல ஏற்படுற பதட்டத்தை எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்றத தான் நம்ம இதில் பார்க்க போறோம். இதோட மெயின் இன்டென்ஷன் என்னன்னா அதனோட விளைவுகளை தடுக்கிறது. முதல் ஸ்டேஜ்ல வந்து நியூரோல இருந்து உணர்வும் உடலும் வந்து ஒருங்கிணைக்குது. அது கார்டிசோல் அதிக அதிகமாகிறதுனால இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது வெளிப்புற காரணங்களால கூட இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் லிங்குவிஸ்டிக், அது நம்ம பாடியில எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, வெளியே வருது, அதுக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்துது. ஸோ விளைவுகள்னு ஏற்ப ஏற்படும் போது எண்ட் ஆஃப் the result வந்து கோபத்தை நம்ம கன் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ யாராவது நம்ம கிட்ட ஒரு மாதிரி டென்ஷனா அணுகுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நம்மளை நம்ம வந்து இப்போ ஒரு ஆக்சுவலி அது ரொம்ப டீப்பா அடுத்தடுத்த செஷன்ல அதுதான் என்னோட இன்டென்ஷன். ஷைன் your மேக்ஸோட இன்டென்ஷனும் வந்து சோல் எப்படி இப்போ நாம எப்படி உணர்வு உடல்னு பிரிக்கிறோம், அந்த மாதிரி இந்த உணர்வுக்கும் உடலுக்கும் ஒரு எலக்ட்ரிசிட்டி சப்ளை அது வேணும்னா அது சோல் மூலமா தான் கிடைக்குது. ஸோ அந்த சோல் தான் நம்மளோட ஒரிஜினல் நிலைப்பாடு. மற்றதெல்லாம் வந்து உடல்லாம் வந்து நாளுக்கு நாள் டே பை டே மாறும், வருஷத்துக்கு வருஷம் மாறும், குழந்தையிலேருந்து முதுமை பருவம் வரைக்கும் வித்தியாச வித்தியாசமா மாறிக்கிட்டு இருக்கும். பட் அந்த சோல் அது வந்து எப்பயுமே வந்து ஒரு அது அதுக்கு ஒரு உருவமெல்லாம் கிடையாது. ஸோ அதுவாக நாம கன்சிடர் பண்ணும்போது சுத்தி இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து ஐயோ பாவம், அவங்களும் ஒரு ஆத்மா, அவங்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கு, அவங்கள என்ன காரணத்துக்காக அவங்க வந்து நம்மகிட்ட அப்படி ரியாக்ட் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் விலகி வந்து யோசிச்சு பார்க்கும்பொழுது அது வேற மாதிரி ஒரு டைமென்ஷன்ல உங்களுக்கு வந்து கவனம் திசை திருப்பப்பட்டு நல்ல விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத இதில் பார்க்க போறோம். ஸோ இதுல என்னன்னா உணர்வுகளிலிருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விலகி வரணும். விலகி வந்து நீங்க நீங்களே நான் இல்லை அப்படின்ற இது யாரோட உணர்வுகள் தெரியல, இது எங்கிருந்து வருது, ஏன் வருது அப்படின்றத யோசிக்கிறதுக்கு ஒரு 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 ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட், ஒரு ஒரு நொடி ரெண்டு நொடி அப்படி எடுத்துட்டு அதை வந்து விலகி பார்க்க முயற்சி பண்ணணும் அப்படின்றது தான். அதுல அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்ல வந்து ஏன் இப்படி ரியாக்ட் பண்றாங்க நம்ம கிட்ட ஒண்ணு, அதை நாம கொஞ்சம் தள்ளி நின்று யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது அதை ரீஃப்ரேம் பண்ணணும். அதாவது என்ன சொல்றது, அவங்க என்ன எதனால இப்படி பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா வெயில் காலன்றது வந்து உங்களுக்கும் எங்களுக்கும் தனி சப்ஜெக்ட் கிடையாது. எல்லாருக்குமே, எல்லா மக்களுமே, எல்லா உயிரினமுமே ஒரு லைட்டா இந்த வெயில் காலத்துல கொஞ்சம் மழை பெஞ்சா பூமிக்குள்ளார இருக்கிற உயிரினங்கள்லாம் நிறைய தேள், பாம்பு, எலி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இருக்கவே முடியாது. அப்படி கொதிக்கும் அனல் விடு, அதுல இருந்து வெளியே திருச்சி வெளியே வரும், பூமியில இருந்து வெளியே. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான உயிரினங்களுக்குமே அது வந்து டிஸ்டர்பான விஷயம் தான். ஸோ அவங்க அந்த நிலைமையில இருக்கும்போது அதை எப்படி நம்மளால ஏதாவது பேலன்ஸ், அட்லீஸ்ட் அவங்களும் நம்ம வந்து சந்தோஷப்படுத்த முடியலன்னா கூட பரவாயில்ல, நம்மள நாம கஷ்டப்படுத்திக்காம இருக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை நம்ம அடைய ட்ரை பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த நம்ம நமக்கு வர யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட நம்ம டென்ஷன் ஆகுற மாதிரி பேசுறாங்கன்னா இமீடியட்டா அவேர்னஸ்க்கு வந்துடணும். இது நாம இல்லை, இது எங்கிருந்து இந்த உணர்வு வருது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்ற ஒரு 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 அவேர்னஸ்க்கு வந்துடணும். அதுக்கு அடுத்தது அவங்க என்ன சூழ்நிலை இருந்து பேசுறாங்கன்றது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிக்கிறதுனா, ஓ ஓகே நீங்க சொல்றது இந்த சூழ்நிலை இருந்து நீங்க சொல்றீங்க புரியுது, ஆனா அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அவங்க நம்ம மேல கனெக்ட் ஆகுவாங்க. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஓ நம்மளை கன்சிடர் பண்றாங்க, நாம கோவப்படுற மாதிரி அவங்களும் கோவப்படலை இல்ல அப்படின்னும் போது ஒரு தாய்மை உணர்வு உங்களை ஒரு ஒரு பிடிக்க ஆரம்பிக்கும், என்னதான் கஷ்டமா இருந்தாலும். ஸோ இந்த ஸ்டெப்பை வந்து எல்லா விதமான, நான் என்எல்பின்றது வந்து மிகப்பெரிய சப்ஜெக்ட், அது அதுல வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஸோ அதை வச்சு நிறைய செமினார்ஸ், நிறைய ஆன்லைன் வகுப்புலாம் ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க. ஸோ நாமளும் கூட பண்ண போறோம். பட் இதுல வந்து சும்மா ஒரு பேசிக்கா எப்படி என்எல்பின்னா என்ன, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஒரு உறவுகளை ஜஸ்ட் ஒரு வார்த்தைகளை நம்ம எப்படி அதை அணுகணும் அப்படின்றதுக்காக சொன்னேன். ஸோ அடுத்ததா வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்கா உடனே நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணாம ஒரு ஒரு மூணு செகண்ட், ஒரு ஜஸ்ட் ஒரு மூணே வினாடி மூச்சை உள்ள இழுத்து ரிலாக்ஸா முள்ள உள்ள இழுத்து வெளியே விட்டு அது என்ன மாதிரியான உணர்வுகளை அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ அவங்க நம்ம கூடவே இருக்கிறாங்க, பேசுறாங்க, பட் சண்டை அடிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த சண்டை நமக்கு தேவையில்ல, அவங்களோட அன்பு தான் தேவை. ஸோ அதுக்கு இந்த இடத்துல என்ன பண்ண முடியும், அவாய்ட் பண்ண முடியும்னா அவாய்ட் பண்ணலாம், இல்லை அதுக்கு உண்மையான சொல்யூஷன் ஏதாவது இருக்குதுன்னா சொல்லலாம், இல்லை சும்மா அது வாலண்டரியா ஒரு என்ன சொல்ற ட்ரிகர்னால வருது அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் கடந்து கூட போக செய்யலாம். ஸோ நம்ம பதில் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பதில் தேவையா தேவையில்லையா, இல்லை வேற மாதிரி கூட சொல்லலாமா, ரொம்ப நிதானமா அமைதியா தெளிவா உங்களோட கருத்தை வந்து ரிப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்க எடுத்துக்கிற டூல் தான் அந்த ஒரு மூணு செகண்ட் அஞ்சு செகண்ட் வந்து ஒரு என்ன சொல்றது அந்த பிரீத்திங்ன்றது வந்து ஒரு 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 அனுதாபத்தோட இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அப்படியே ரிலாக்ஸா எடுத்து ஓகே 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 அப்படின்னு ஏத்துக்கிற அந்த சூழலை நீங்க ஏத்துக்கிட்டு அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் பதில் வந்து வெளியிடுற மாதிரி அமைக்கணும். அதுதான் இந்த, ஏன்னா டென்ஷன்றது நான் திரும்ப சொல்றது, டென்ஷன்றது எல்லாருக்கும் பொதுவானது தான். அது வெளிப்புற சூழ்நிலை, வெயில், என்ன சூழ்நிலை இருந்தாலும், பட் அதில் எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படின்றது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். So your behaviour is your responsible. So உங்களோட பிஹேவியர்ல நீங்க அவேரா இருந்தீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம செலுத்த முடியும். அந்த பிஹேவியர்ல நம்மளோட தாட் ப்ராசஸ்ல வந்து நம்ம கவனம் இல்லாமல் இருந்துட்டோம், நம்ம என்ன பேசுறோம் அப்படியே ஃப்ளோவில் விட்டுட்டோம்னாக்கா அதுக்கான விளைவுகளை நாம தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ரிலேஷன்ஷிப்ல வந்து சின்ன சின்ன ஒரு டிப்ஸ், அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே ஒரு பத்து வருட ரிலேஷன்ஷிப்பை வந்து அது என்ன சொல்றது அதனுடைய கிரேட்னஸை வந்து வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இதில் சொல்ல வராங்க. ஸோ ஒரு டென் மினிட்ஸ் வந்து உங்க ஃபேமிலிக்காக தினமும் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க கிட்ட இருக்கிற ஒரு என்ன சொல்றது, ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்ட்னா மனைவி சமைச்சு கொடுத்துருப்பாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்துருப்பாங்க. ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் வந்து நமக்காக நிறைய சம்பாதிச்சு கொடுத்துருப்பாங்க, நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. நம்ம குழந்தைகள்னா நம்ம சொல்றதை கேட்டு ஒழுங்காக படிச்சு நல்லா மார்க் எடுத்திருப்பாங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நல்ல பிள்ளைங்களா நடந்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு ஒரு கிராட்டிடியூட் மாதிரி வந்து நம்ம மனநிலையை வச்சுக்கிட்டு நன்றி சொல்றது அளவுக்கு நம்ம கொண்டு போகும்போது தான் இந்த மாதிரியான சரௌண்டிங் எந்த மாதிரியான சூழ்நிலையா இருந்தாலும் அதை பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். ஸோ சுற்றி இருக்கிறவங்கள மதிக்கணும், பத்து நிமிஷம் பேசணும், அவங்க பண்ற நல்ல விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு அவங்கள வந்து நல்ல விதமாக புகழ்ந்து சொல்லணும். ஸோ பாசிட்டிவாக அணுகணுன்றது தான் இதனோட கான்செப்ட். அடுத்ததாக வந்து இந்த என்ன சொல்றது, எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் எல்லாருமே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ரூரலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏசி அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்கலாம். சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இயற்கையான சூழல் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதில் நம் அதாவது உள்ளுக்குள்ள சுற்றி குளிர்ச்சியாக இல்லைனாலும் மனசை குளிர்ச்சியாக வச்சு வச்சுக்கிறதுக்கான மனநிலைக்கு தயாராக இருக்கணும் அப்படின்றத தான் வந்து சொல்ல வராங்க. ஸோ ரொம்பலாம் போட்டு ரிச்சுவல்ஸு ரொம்ப போட்டு திணிக்காம கொஞ்சம் ஒரு மைண்டை ரிலாக்ஸாக விடுங்க. மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்களையும் ரிலாக்ஸாக விடுங்க. அளவுக்கு அதிகமாக எதிர்பார்த்து போட்டு புஷ் பண்ணாதீங்க. எல்லாருக்கிட்டையும் இருந்து உங்ககிட்டயும் நீங்கள் ரொம்ப அதிகமாக பண்ணணும் பண்ணணும்னு புஷ் பண்ணிக்காதீங்க. ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணி ஒன்றா பண்ணும்போது முடிந்ததை நம்மளால பண்ணும்போது பர்ஃபெக்டாக அந்த டேவை மூவ் பண்ணலாம். மற்றபடி நம்ம வீட்டில் வந்து காற்றோட்டமான சூழ்நிலையை வச்சுக்கணும். ஈரப்பதமான ஒரு அப்பப்போ வந்து த தண்ணிலாம் தெளித்து கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே. ஈரமான துணிகளை பயன்படுத்தலாம் அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கும்பொழுது. வீட்டில் வந்து அளவுக்கு அதிகமான வெளிச்சம் உள்ள என்டர் ஆகாமல் அதை வந்து ஸ்க்ரீன் போட்டு தடுத்து அதை வந்து ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையாக வச்சுக்கலாம். முடிஞ்ச மட்டிலும் ஏதாவது ஒரு செடி தாவரங்களை வளர்க்குறது மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கடுத்து இது பெரிய அளவில் ஏர்னிங்ல ஒரு பொருளாதார ரீதியாக நம்மளை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையை இருந்ததுன்னா அதிலிருந்து நம்மளை எப்படி கொண்டு வர்றது அப்படின்றதுக்கான தகவல் தான் இது. அதாவது ஹை லெவல் ஹீட்டு ஸ்ட்ரெஸ் உருவாக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஏதோ ஒரு வகையில் நமக்கு வருமான இழப்பை ஏற்படுத்துது அப்படின்றது வந்து பொதுவாக எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். அதுக்கு சயின்டிஃபிக்கான ரீசன் என்னன்னா, நம்மளோட ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூளையோட முன்பகுதி வந்து அதனோட அதுதான் லாஜிக்கல் திங்கிங், கிளாரிட்டி, ஃபோக்கஸ், இது எல்லாமே அந்த பகுதி தான் வந்து ஒர்க் பண்ணுது. அது வந்து கொஞ்சம் கார்டிசோல் ஹார்மோன் அதிகமாகிறதுனால, சுற்றி இருக்கிற சூழ்நிலை கார்டிசோல் அதிகமாகிறதுனால அதனோட கெப்பாசிட்டி வந்து குறையுது அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் எப்படி அணுக முடியும் அப்படின்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஈட் that ஃப்ராக்னு சொல்லிட்டு பிரையன் ட்ரேசி ஒரு புக் எழுதியிருப்பாங்க. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நிறைய வேலைகள் இருந்தாலுமே கூட அந்த நாளோடைய மிக முக்கியமான வேலையை முடிஞ்ச மட்டிலும் மார்னிங் செக்ஷன்லேயே முடிக்க சொல்றாங்க. ஸோ ஒரு டீப் ஒர்க்கு, ஒரு முக்கியமான வேலை, இதெல்லாமே வந்து அதிக கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய வேலையா இருந்ததுன்னா எயிட்டி பர்சன்ட் வேலையை மார்னிங் ஒரு ஒரு லெவன் ஓ கிளாக்குள்ள முடிச்சிருது பெஸ்ட்டு. ஒரு லெவன் லெவன் தேர்ட்டிக்குள்ள முடிச்சிருது பெஸ்ட்டு. இன்னும் இயர்லியா டென்னுக்குள்ள, ஏன்னா அஃபிஷியல் ஒர்க்குன்றதுனால லெவன் தேர்ட்டி சொல்றோம். ஸோ வீட்ல இருந்து நம்ம ஏதாவது செய்ய வேண்டிய வேலை இருந்தது, யாரையாவது நம்ம பேசணும், அதெல்லாம் இது ரொம்ப கவனத்தோட நம்ம கையாள வேண்டிய விஷயம் ஏதாவது இருந்ததுனாக்கா மார்னிங் செக்ஷன்லேயே முடிச்சிடுவோம். ஏன்னா வெயில் ஏற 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 கார்டிசோல்ஸ் அதிகமாகும், எல்லாரோட மனநிலையுமே வந்து ஒரு அன்ஸ்டெபிலிட்டியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அடுத்தது வந்து நல்ல நீரோட்டமா உடம்பு வச்சுக்கணும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் பொமடோரோ டெக்னிக்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஸோ அது half an hour twenty five minutes ஒரு வேலை பண்ணோம்னா ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்க ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் அது. ஸோ அந்த மாதிரி நீங்க அட்லீஸ்ட் அவ்வளோ நேரம் இல்லைன்னா ஒன் ஹவருக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்க எந்த வேலை செஞ்சாலும் ஒரு ஜஸ்ட் வாக் போங்க, ஒரு ரிலாக்ஸா இருங்க, ஏதாவது கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது, உடல் அசைவு, அந்த மாதிரியான வந்து வேலைகளை செய்யணும். எந்நேரமும் உடல் அசைவிலே வேலையிலே இருக்கீங்க, ஃபீல்டு ஒர்க் போகிறோம், வெளியில லேபர் ஒர்க் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மைண்ட் ரிலாக்ஸாக கொண்டு வாங்க. எவ்ரி ஒன் ஹவருக்கு வந்து ஒரு breathing exercise, one minute mindfulness பிரீத்திங்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் அடுத்தடுத்த செஷன்ல சொல்லித்தரேன். ஸோ இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நம்ம ஒரு இடத்துல நின்றுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே ஏதோ ஒரு இடத்துல ரிலாக்ஸாக மைண்டை மட்டும் ஈவன் வேலை செஞ்சுக்கிட்டே கூட ஒரு பதட்டமே இல்லாமல் மைண்டை வந்து ஒரு ரிலாக்ஸாக அப்படியே ஃபீல் பண்ணி அந்த மூமெண்ட்லாம் பண்ணும்போது ஸோ ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் அந்த மாதிரியான ரெஸ்ட் கம்பல்சரி தேவை. அப்படி பண்ணால் ப்ரொடக்டிவிட்டியும் ஜாஸ்தியாகும், உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ அதை தாண்டி உங்களுடைய ஓவரால் என்ன சொல்றது, ஒரு பண நிர்வாகம் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரினா, இப்போ ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறோம்னாக்கா சம்பளம் வராதனால மற்ற நாள்லாம் வந்து பணத்தை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு மாதிரி த்ரெட்னிங்காக உங்களை வச்சுக்காதீங்க. ஸோ உங்களுடைய ஒரு ஒரு ஏன்னா வெயில்னும் போது யூஸ்வலாக அந்த கார்டிசல் ஹார்மோன்லாம் இருக்கும்போது ஒரு அன்யூஷுவலான பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த குழப்ப மனநிலை வந்து நம்ம நிறைய யோசிக்க வைக்கும், ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோம் அப்படின்ற, இப்படியே ட்ரையா இருந்தா எப்படி ஆகுது, அந்த ட்ரை கண்டிஷன்ஸ் நம்மளோட லைஃப்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஆஸ் யூஷுவல் நீங்க ஏர்ன் பண்றது, நீங்க செய்யற தொழில் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனா உங்க மனநிலையை நீங்க வந்து பாசிட்டிவா வச்சுக்கணும் அப்படின்னும் போது உங்களுடைய செலவுகளை வந்து முடிஞ்சா முப்பது சதவீதம் குறைக்கலாம். ஏன்னா இந்த சம்மர் ஹாலிடேஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து அவுட்டிங்ல இருந்து டூர்ல இருந்து எல்லாமே ஏகப்பட்ட செலவு வரும். வீட்லயே நிறைய, ஏன்னா ஸ்கூல்ல டிவி பில்லுல இருந்து இன்டர்நெட் பில்லுல இருந்து எல்லாமே வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு, கரண்ட் பில் மெயினா எல்லாம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதுல வந்து கொஞ்சம் அவேர்னஸ் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் செலவு கம்மி பண்ண முடிஞ்சதுன்னா அது நீங்க மிகப்பெரிய சேமிப்பா இருக்கும். அதே சமயத்துல ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து என்ன சொல்றது, ஒரு பாசிட்டிவான அப்ரோச் மூலமா நீங்க வந்து உங்களை நீங்க பாசிட்டிவா வச்சுக்கும் போது, ஏன்னா எல்லாரும் காமனா செய்யற தப்புகளை செய்யாம நான் சொல்ற இந்த இந்த செஷன்ல சொல்ற விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ப்ரொடக்டிவிட்டி ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வர அளவுக்கு உங்களை நீங்க கொண்டு போங்க. அதே மாதிரி ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து டென்ஷன் ரிலீஸ் ஆகும். ஏன்னா நீங்க எல்லாமே ஒரு மார்னிங்ல எழுந்தா eighty percent of the work வந்து மார்னிங் செக்ஷன்ல முடிக்க ட்ரை பண்ணுவீங்க லெவன் தேர்ட்டிக்குள்ள. ஸோ பாடி வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்த வீடியோல என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம், எப்படி தூக்கத்தை மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ இதில் கூட வந்து உங்களுக்கு தூக்கம் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இந்த மாதிரியான கார்டிசோல் அப்நார்மல் கண்டிஷன்ஸ்ல வந்து சம்மர்ல வந்து தூக்கம் வந்து ஏன்னா எல்லா ஐபிஎல் மேட்ச்சு, நேற்று ஒரு மேட்ச் பார்த்தேன், தோனி கேப்டன்ஷிப்ல ஃபர்ஸ்ட் ரொம்ப நாளைக்கு அவர் ருதுராஜ் போயிட்டு இருக்காரு தோனி மேட்ச். ஸோ அது மைண்ட்ல அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். என்னமோ இப்போ வேர்ல்டு கப்ல ஒரு டைம் வந்து ஆஸ்திரேலியா கூட தோத்துட்டாங்க இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரி துக்கமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று மேட்சும் அதே மாதிரி தான், எல்லாருமே நூறு ரன்ல அவுட் ஆயிட்டாங்க. தோனி கேப்டன்சி ஃபுல் டிக்கெட் எடுத்து போனவங்களாம் அவ்வளோ, ஏன்னா எல்லா சம்மர்லேயுமே வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நம்மளை வந்து ஒரு என்கேஜாக வச்சுக்கிறதுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து நிறைய டிவி ஷோஸு அங்கங்கே இது பண்ணுவாங்க. ஸோ எது தேவை எது தேவையில்லைன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி, ஏன்னா உங்களோட தூக்கம் கெடும்பொழுது உங்களோட மனநிலை ரொம்ப மோசமாகும். ஸோ வெயில் காலத்தில் தூக்கம்ன்றது ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இயல்பாகவே மெலட்டோனின் வந்து கம்மியாக சுரக்கும். ஸோ மெலட்டோனின் சுரப்பை வந்து பாதிக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக கார்டிசல் ஹார்மோன் அதிகமாகி கோபம், நம்ம செய்கிற வேலைகளை வந்து ஒரு குவாலிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து தூங்குறத வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னா கார்டிசோலை வந்து உங்களை கண் கண்ட்ரோலில் வச்சுக்கும். முக்கியமாக தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மைண்ட்ஃபுல் தூக்கம், நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் எப்படி தூங்குறதுக்கு மியூசிக்ஸு அது ஏதோ நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிப்ஸ் உபயோகப்படுத்தி என்ன சொல்கிறது, ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ரிவேர்ஸில் எண்ணலாம். ரிவேர்ஸில் என்னன்னா hundred ninety nine ninety eight அந்த மாதிரி எண்ணக்கூடாது. ஒன் ஒரு சாக் பீஸ் அளவுக்கு ஒரு ஒயிட் கலரில் நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு கற்பனை பண்ணி வரையணும். நூறுக்கு நூறுன்னு சொல்லாமல் மனசுக்குள்ளே கண்ணை மூடிட்டு ஒன்று ஜீரோ ஜீரோ அப்படின்னு இன்னும் பொறுமையா, நான் இன்னும் பொறுமையா, எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா சொல்லி மனசுக்குள்ள மனசுக்குள்ள சொல்றேன். நான் இந்த மாதிரி உங்களுக்கு புரியுதுக்காக சொன்னேன். மனசுக்குள்ள நீங்களே கற்பனை பண்ணி ஹண்ட்ரட் நைன்டி நைன் அந்த மாதிரி என்ன குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நம்பர் வரதுக்குள்ள நீங்க தூங்கிடுவீங்க. ஒரு வேளை தூக்கம் வராதவங்களுக்கு இந்த டிப்ஸ் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்கு. ரொம்ப முடியவே இல்லைனாக்கா ஒரு சில் தண்ணியில குளிச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா உடனே தொடச்சிட்டு பார்த்தீங்கன்னாக்கா உடனே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ள கம்பல்சரி தூங்கிடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சம்மர் டயத்தில் வந்து ஹீட் நிறைய அப்சர்வ் ஆயிருக்கும் பாடியில. ஸோ நீங்க என்ன மாதிரியான என்ன சொல்றது, ஒரு தூங்கும் போது தான் உலகத்துல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் மைண்டுக்கு வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா ஜஸ்ட் ஒரு சின்ன குளியல் போட்டு தூங்கலாம். அது வந்து ஏதாவது உடம்பு அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது கிடையாது, ஜென்ரலாக இருக்கிறவங்க சொல்றேன். ஸோ இந்த மாதிரி இது இதுக்கான டாபிக் கிடையாது. நான் வந்து அது தனியாக நம்ம எடுக்கலாம், ஏன்னா தூக்கத்துக்கான ப்ராசஸ் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி. So end of the result, ஒரு வெயில் காலத்தில் உடலும் மனதும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதை ஒருங்கிணைக்கிற மூளையை பராமரிக்கணும். ஃபைனலி உங்களுடைய லைஃப் வந்து இந்த வெயில் காலத்தை என்ஜாய் பண்ணி, நம்மளோட ஷைன் your மேக்ஸ்ன்றது வந்து டோட்டல் லைஃப்ல உங்களை அடுத்த லெவல் போகணும், பெரிய லெவலில் சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்றது தான். பட் அதை வெயில் காலத்துல நம்ம கொண்டு வரும்போது அது என்னமோ அந்நியமான ஒரு தேவையில்லாத பிரச்சனை மாதிரி ஃபீல் ஆகக்கூடாதுன்றதுனால தான் வெயில கனெக்ட் பண்ணி இந்த வீடியோவை நான் முடிச்சிருக்கேன். ஸோ அடுத்து வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் அப்போ ஒரு வெபினார் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதில் வந்து நம்மளுடைய ஷைன் your maximum அதனுடைய மெயின் பேசிக் கான்செப்டில் உங்களுக்கு அதை லைஃப்ல அன்றாட வாழ்க்கையில் உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்கள், டெக்னிக்கல் பயிற்சிகள், அதை தாண்டி வர தியரிட்டிக்கல் இதெல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வர வீடியோக்களில் வந்து லிங்க்கு போடுறேன். நன்றி.